Praise the Lord. மீகா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தை 19. அவர் நம் மீது இரக்கம் காட்டுவார், நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார், நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்றைய நாளை கொடுத்ததற்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. கடந்த நாட்கள் முழுதும் எங்களை பாதுகாத்தமைக்காக உமக்கு நன்றி அப்பா. இன்றைய நாளை நீர் கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி. நம் மீது இரக்கம் காட்டுவார், நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார், நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். பாருங்க, ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்னா இரக்கம் காட்டுகிறவராக இருக்கார். நம்முடைய தீச்செயல்களை அவர் என்ன செய்கிறாரு? அவருடைய காலால் போட்டு மிதிச்சிடுறார். நம் பாவங்களையெல்லாம் மன்னிக்கிறார். அதை ஆழ்கடலில் தூக்கி போடுறாராம். அப்போ அந்த ஆழ்கடலை நம்மளால் தேடி பிடிக்கவே முடியாது. அப்போ பாவங்களை மறந்து நம்மளை ஒவ்வொருவரையும் ஆண்டவர் எப்படி செய்கிறாரு? இரக்கம் காட்டி நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அப்படி ஒரு அன்பு தகப்பன் நம்மோடு இருக்கிறார். நம்ம இந்த நாளில் கூட ஒரு விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை பற்றி நம்ம நற்செய்தியில் வாசிச்சிருக்கோம். அந்த பெண் தான் விபச்சாரம் செஞ்சுட்டேன், நான் பாவம் செஞ்சுட்டேன்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துட்ட அவங்க தஞ்சம் அடைஞ்சிடறாங்க. அப்போ அந்த மக்களை என்ன பண்ணுறாங்க? எல்லாருமே அவளை கொலை செய்ய கல்லை எடுக்கிறாங்க. ஊர் கூடி நிற்கிறது. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறார் பாருங்க, எவன் ஒருவன் பாவம் செய்யலையோ அவன் முதல்ல இந்த கல்லை எடுத்து அவளை அடிங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்? எல்லா மனிதர்களுமே பாவம் செய்தவர்களாக தான் இருந்தாங்க. யாராலையுமே ஒரு கல் எடுத்து அந்த மகளை அடிக்க முடியவில்லை. நம் தாயின் கருவில் நம்மளை படைத்த ஆண்டவர் என்ன சொல்றாரு? இதோ பாவத்தோடு என்னை கருத்தாங்கினாள். அப்போ நம்ம அந்த உலகத்தில் பிறக்கும்போதே நம்ம பாவத்தோடு தான் பிறந்திருக்கோம். அப்போ நம்ம பாவிகளை நம்ம ஒரு நாள் கூட சொல்லவே முடியாது. அப்போ அந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை கல்லால் கொல்றதுக்கு யாருமே முன் வரல. ஏன்னா அவர்களுக்கு தெரியும் அவர்களும் பாவம் செய்திருக்கிறார்கள். அப்போ ஆண்டவர் இடத்துல நம்ம தஞ்சம் புகும்போது ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு? நம்ம தண்டிக்கிறவராக இல்லை, நம்மளை மன்னிக்கிறவராக இருக்கார். நம்ம செஞ்ச பாவங்களை ஆண்டவர் மன்னிக்கிறவராக இருக்கார். நம்ம பாவத்தை அவர் மறந்து விடுகிறார். மன்னித்து தம்முடைய சொந்த மகனாக மகளாக ஏற்றுக்கிறார். நம்ம ஒவ்வொரு நாளும் பாவத்தோடு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம எப்பயாவது நம்ம யோசித்து பார்க்கணும். நம்ம திருப்பலிக்கு போகும்போது நம்முடைய ஒப்புரவு அருட்சாதனம் நம்ம பண்ணுறோமா? நம்ம பாவத்துக்கு பரிகாரத்தை நம்ம கேட்குறோமா? நம்ம காலையில் எழுந்து கூட ஆண்டவர்கிட்ட கடந்த நாட்கள் நாங்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னிங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டால் நிச்சயமாக நம்முடைய பாவங்கள், தீமைகள் எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? நம்மளை மன்னிக்கிறார். மன்னித்து நம் பாவங்களை ஒரு ஆழ்கடலில் தூக்கி போட்டுறார், மறந்துடுறார். எவ்வளவு அற்புதமான கடவுள் நமக்கு கிடைச்சிருக்கார். நம்ம இந்த நாளில் கூட நாம் செய்த தவறுகள், குற்றங்கள், குறைகள், பாவங்கள், தீச்செயல்கள், போட்டி, பொறாமை, வஞ்சனை, சூழ்ச்சி எல்லாவற்றிலிருந்தும் நமக்கு விடுதலை கேட்டு ஆண்டவரிடத்துல ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, கடந்த நாட்கள் முழுதும் எங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்ததற்காய் நன்றி அப்பா. இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் எங்கள் மீது எவ்வளவு இரக்கம் காட்டியிருக்கிறீங்கப்பா. எங்கள் தீச்செயல்களெல்லாம் மன்னித்து எங்களை ஒவ்வொரு நாளும் எங்களை உயிரோடு வழி நடத்தி கொண்டிருக்கிறீங்கப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை பாவங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி அன்றாட தேவைகளை நாங்கள் சந்திக்க எங்களுக்கு பலனை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாய் மன்றாடுகிறோம். ஆமீன்.